தமிழ்நாட்டில் வரும் இருபதாம் தேதி அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், காவிரி பாசன மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழை பெய்துள்ளது. இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு நடுவம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கேரளா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் வரும் இருபதாம் தேதி அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் அன்றைய தினம் இரு மாநிலங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று அநேக இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் காற்றுடன் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு உட்பட பத்தொன்பது மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.